ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோவில் மணக்க மணக்க தலதலன்னு தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல பழுத்த தக்காளி பழமாக 1 கிலோ நாட்டு தக்காளி வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு மாதிரி ஈரமே இல்லாமல் ஒரு நல்ல காட்டன் டவலில் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த தக்காளி பழம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நாட்டு தக்காளி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் இருக்க காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இது ட்ராவல் ஃப்ரெண்ட்லி சட்னி கூட, ட்ராவலுக்கெலாம் எடுத்துகிட்டு போக ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி ஃபுல்லுத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சைஸு புளி வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதிலேருந்து நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. நாரெல்லாம் சேர்க்க வேண்டாம். இப்போ எல்லாமே தயாராக இருக்குது. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாதீங்க. வாசனை வர வரைக்கும் பொன்னிறமாக வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் நல்லா 2 குழி கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தொக்கு இந்த மாதிரி சேர்த்ததுக்கெலாம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தாதாங்க ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை உள்ளே சேர்த்துட்டு புளியை அதுக்கு மேலேயே நல்லா உதிர்த்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தக்காளி வேகிறதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து அதுலேருந்து தண்ணிலாம் வெளியே வந்து நல்லா கெட்டியாக சூப்பராக வெந்து வந்திருக்கும். அதுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா சுத்தமான மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. அப்படி ஈரப்பதமாக இருந்ததுன்னா ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இதை உள்ளே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக ஆறிட்டு இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாதுங்க மிக்சியில். இந்த மாதிரி பக்குவமாக அரைச்சி வச்சுக்கிட்டா தான் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ அரைச்சாச்சு. மறுபடியும் 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் கடாயில். ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டு தட்டி எடுத்திருக்கேன், 2 வரமிளகா, இதெல்லாம் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். பார்த்து பொறுமையாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா தள தளன்னு கொதிக்கும், கையிலலாம் பற்றாமல் பொறுமையாக பார்த்து செய்யுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டுங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். நல்லா எண்ணெய்லாம் சைடெலாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் வந்து நல்லா நாட்டு தக்காளி பழமாக சேர்த்துருக்கிறதுனால நான் 3 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்போல 1 ஸ்பூன் உப்பு சேர்த்தோம். மறுபடியும் 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பொறுமையாக வதக்குங்க.
கையில் தெரிக்கும். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, அப்புறம் நம்ம வறுத்தோம் பார்த்திங்களா வெந்தயம், அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் காயப்பொடி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை வந்து திரும்ப ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைட் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக தக்காளி தொக்கு ரெடி ஆகிட்டு, இது இட்லி, தோசை, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வெளியே வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை இன்னும் நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட 6 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஆறுனதுக்கப்புறமா வேறு ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். எனக்கு வந்து 1.5 பாட்டில் கிட்டே கிடச்சிது. ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.